அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நம்ம நட்ராஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் TNPSC ஒரு புது முயற்சியா இந்த இந்த வாட்டி T N P S C group four group two two A exam எழுதுறவங்களுக்காக ஒரு புது முயற்சியா தமிழை வந்து என்டையரா புக் ஃபுல்லா டென்த்து நைன்த்து எயித்து அப்புறம் ஏழாவது ஆறாவது தமிழ் மொத்தத்தையும் நம்ம ஆன்லைன்ல ஃப்ரீயா நம்மளுடைய யூடியூப் மாணவர்களுக்காக கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணி நம்ம நடராஜன் சார் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான் கடந்த ஒரு ஐந்து வருடமாக தமிழ் துறையினுடைய TNPSCயினுடைய ஆசிரியராக இருக்கிற காரணத்தினால நான் இந்த தமிழை எடுக்கலான்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன். ஸோ தமிழில் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா, நம்ம TNPSC எழுதக்கூடிய மாணவர்கள், அது குரூப் ஃபோராக இருக்கட்டும் இல்லை குரூப் டூ டூ ஏக்கான முதல் நிலை தேர்வாக இருக்கட்டும், எல்லாரும் என்னன்னா ஃபர்ஸ்ட் தமிழ்ல தான் எடுப்பாங்க. ஏன்னா தமிழ்ல தான் பல்கா ஒரு நூறு மார்க் நமக்கு இருக்கு. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஒரு எழுபத்தஞ்சு மார்க்கு, கணிதத்துல ஒரு இருபத்தைந்து மார்க். அப்ப நம்ம தமிழ்ல தான் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியிருக்கும். அதுல தமிழ்ல மெயினா எதை படிக்கணும்னா, பத்தாம் வகுப்பு தமிழ்ல இருந்தே நமக்கு ஒரு நூறு கொஸ்டின்ல மேக்சிமம் ஒரு nine to ten question, ten to இல்லைன்னா டுவெல் கொஸ்டின், எப்படியும் அப் டு டுவெல் கொஸ்டின் கிட்ட நெருக்கி ஒரு பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல வந்துடும். ஸோ அதனால இன்றைக்கு முதல் கிளாஸ் வந்து தமிழ்ல பத்தாம் வகுப்பு முதல் இயலை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ மாணவர்கள் எல்லோருக்கும் இனிய வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். என்னோட பேர் அறிவுச்செல்வன். இன்னைக்கு நம்ம தமிழ் கிளாஸை ஃபர்ஸ்ட் கிளாஸை பார்த்துருவோம். பத்தாம் வகுப்பு தமிழை இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இப்போ டென்த்து தமிழ்ல ஃபர்ஸ்ட் வந்து டாபிக் வந்து அன்னை மொழியன்னு இருக்கா? அன்னை மொழியே, அன்னை மொழியே அப்படின்னு இருக்கு. அதோட ஆசிரியர் பேர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஸோ TNPSC ஏற்கனவே படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்காக இருக்கட்டும் அல்லது புதிதாக படிக்கவிருக்கின்ற மாணவர்களாக இருக்கட்டும், இந்த வகுப்பு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அன்னை மொழியே அப்படின்னு அதுல அதோட அன்னை மொழியே அப்படிங்கிறத எழுதினவர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேயா, பாவலரேறு. இவரோட இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். இது ஏகப்பட்ட வாட்டி TNPSCல கேட்ட கொஸ்டின். கண்டிப்பா நம்ம இங்க எழுதி போட்டிருக்க ஒவ்வொன்றும் புக்ல இருக்கிறதுல எதெல்லாம் ரிப்பீட்டடா கொஸ்டின் வந்திருக்கு இத்தனை வருஷமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோரா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த குரூப் ஃபோர் குரூப் டூவா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த குரூப் ஃபோர் குரூப் டூவா இருக்கட்டும், இதுல எதெல்லாம் அடிக்கடி ரிப்பீட்டட் கொஸ்டினா கேட்கறாங்க, இனிமேவும் எதெல்லாம் கேட்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம அசியூம் பண்ணி ரொம்ப ஆராய்ந்து தான் இந்த இந்த பாயிண்ட் நம்ம எழுதி போறோம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இதை ஸ்கிப் பண்ணிடாம அப்படியே எழுதிக்கோங்க. சோ இதெல்லாம் ஏற்கனவே பல முறை கேட்ட கொஸ்டின் சென்ற ஆண்டுகள்ல. இயற்பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன, அல்லது துரைமாணிக்கத்தின் உண்மை இந்த பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சோ இவரோட இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம் அப்படிங்கிற பேரு. இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின், சோ பாத்துக்கோங்க. இதழ்கள், இவர் என்னென்ன இதழ்கள் நடத்தினாரு அப்படிங்கிறத கொஸ்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த குரூப் டூல கேட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் டூல முதல்நிலை தேர்வுல என்னென்ன இதழ்கள் நடத்திருக்காரு அப்படிங்கிற கொஸ்டின் வந்திருக்கு. சோ தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் இதழ்கள். முதல்ல டாபிக் பார்த்துட்டோம். ரெண்டாவது இவரோட இயற்பெயர் பார்த்துட்டோம். அப்புறம் மூணாவது இதழ்கள், தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் கொஸ்டினை பார்த்துக்கோங்க. அடுத்து இவர் நடத்திய இவர் எழுதிய நூல்கள், நடத்தின இதழ்கள் தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். எழுதிய நூல்கள் வந்து உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு. நமக்கு பாடப்பகுதியில இப்ப டென்த்ல இருக்க அந்த அன்னை மொழியே அப்படிங்கிற டாபிக் வந்து எந்த பகுதியில எந்த நூல்ல இருந்து எடுத்து கொடுத்திருக்காங்கன்னா கனிச்சாறுங்கிற பகுதியில இருந்து தான் நமக்கு எடுத்து கொடுத்திருக்காங்க அந்த அன்னை மொழியே அப்படிங்கிற டாபிக். சோ கனிச்சாறு வந்து மொத்தம் எட்டு தொகுதிகளை கொண்டது. கனிச்சாறு மொத்தம் எட்டு தொகுதிகளை கொண்டது. சோ அவர் எழுதிய நூல்கள்ல திரும்ப பார்த்துருவோம். உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபூ வஞ்சி, பள்ளி பறவைகள். இது ரெண்டு இவ்வளவுதான் புக்ல இருக்கு. இவர் எழுதின நூல்கள் இன்னமும் இருக்கு. அதுல பழைய புக்ல இருக்கதையும் சேர்த்து நம்ம இந்த கிளாஸ்ல ப்ரொவைட் பண்றோம். இந்த கிளாஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பழைய புக்கு புது புக்கு ரெண்டையும் மிங்கிள் பண்ணி நடத்துறோம். புது புக்னா டென்த் தமிழ்னா புது புக்கை மட்டும் நடத்தல, பழைய புக்ல என்னென்ன பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பத்தி இருக்கோ அதையும் சேர்த்து தான் நம்ம இந்த கிளாஸ்ல ஒன்னா கொடுக்குறோம். சோ இதுதான் இதுதான் இப்ப புது புக்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடிஷன்ல பள்ளி பறவைகளோட இருக்கு. ஆனா எக்ஸ்ட்ரா அவர் எழுதின நூல்கள் வந்து ஐஐ, ஐஐங்கிற நூல், கொய்யாக்கனி, கொய்யாக்கனிங்கிற நூல், ஐஐ, ஐ பிளஸ் ஐ, ஐஐ கொய்யாக்கனி அப்படிங்கிற நூல் ரெண்டும் எழுதியிருக்காரு. சோ அவர் எழுதிய நூல்கள் கொய்யாக்கனி, இருங்க கொய்யா, ஓகே கொய்யாக்கனி, இந்த இந்த இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. நான் திரும்பவும் சொல்றேன், கொடுக்கிற ஒன்னொன்னு இம்பார்ட்டன்டான பாயிண்ட், ஏற்கனவே கேட்ட கொஸ்டின்ஸ், இனிமேவும் கேட்க போற கொஸ்டின்ஸ். TNPSC பொறுத்தளவு எப்பவுமே அரைச்சமாவு தான் அரைச்சிட்டு இருப்பாங்க. என்ன புதுசு புதுசா அரைப்பாங்க. கேட்ட கொஸ்டினை வேற எங்கேயும் அவங்க போய் கேட்க முடியாது. இப்ப வேணா கொஞ்சம் கொஞ்சம் வெளியில போய் கேட்கறாங்க. ஆனா இதெல்லாம் ஸ்டாண்டர்டான பாயிண்ட்ஸ். இதை விட்டு வெளியில எங்கேயும் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பத்தி கொஸ்டின் வருதுன்னா இதுல இருந்து கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்கமிங் குரூப் டூ இல்லைன்னா குரூப் ஃபோர்ல வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அதே மாதிரி பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பொறுத்தளவு இன்னொரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை பாக்குறப்ப பழைய புக்ல, பழைய டென்த் புக்ல இருக்க ஸ்டேட்மெண்ட், இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி குரூப் டூ ஃபோர்ல கேட்கிற கொஸ்டின் குரூப் ஒன்லையும் கேட்டிருக்காங்க. யூனிட் எயிட் நைன்ல வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழியே அப்படின்னு அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னவர் யாருன்னு கேட்டா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டது. கிட்டத்தட்ட கடந்த ஐந்து வருடங்கள்ல ஒரு மூணு கொஸ்டின் பேப்பர்ல இது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டினே இதுதான் வந்துச்சு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதுவும் இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். சோ இவ்வளவுதான் இந்த ஃபர்ஸ்ட் இயர்ல பொறுத்தளவு. முதல் இயல்ல முதல் பாடம் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட அன்னை மொழி அப்படிங்கிற பாடத்துல இருந்து முக்கியமான கொஸ்டின்ஸ். அது போக பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கூறிய கூற்றுக்கள் பழைய புக்ல இருந்தும் நம்ம எடுத்து கொடுத்திருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய அந்த டென்த் பாட புத்தகத்துல இருக்கிறது என்னன்னா எட்டு தொகை நூல்களோட பாடல் இருக்கு. இந்த எட்டு தொகை நூல்களோட பாடல் TNPSC படிக்கிறவங்களுக்கும் தெரியும், ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்க இப்ப படிக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். சோ நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரட்ட எட்டு தொகை அப்படிங்கிறது இந்த பாடல். இந்த பாடல் என்னன்னா எட்டு தொகை நூல்கள்ல உள்ள எட்டு நூல்களும் இதுல கம்பைன் பண்ணி ஒரே பாடல்ல கொடுத்திருக்காங்க. ஓகேயா? நல் நற்றிணை நல் என்ன இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, நமக்கு ஏற்கனவே இந்த பாடல்ல இருந்து வருஷம் வருஷம் கொஸ்டின் கேட்டுருவாங்க. குரூப் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த குரூப் டூ எல்லாத்துலயுமே இந்த பாடலை வச்சு ஒரு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது. சோ இந்த பாடல் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, நான் சொல்றேன் கவனமா கேட்டுக்கோங்க. நல் என்னும் அடைமொழியை கொண்ட நூல் அப்படின்னு எதுன்னு கேட்டுருவாங்க. நல் என்ற நல் என்ற அடைமொழியை கொண்ட நூல் எதுன்னு கேட்டுருவாங்க. நல் நற்றிணை. நல்ல என்னும் அடைமொழியை கொண்ட நூல் குறுந்தொகை. நல்ல குறுந்தொகை. ஐங்குறு நூறுக்கு எந்த அடைமொழியும் கிடையாது. ஐங்குறு நூறுக்கு எந்த அடைமொழியும் கிடையாது. ஒத்த ஒத்த என்ற அடைமொழியை கொண்ட நூல் எதுன்னு கேட்டுருவாங்க, பதிற்று பத்து. ஓகேயா? ஓங்கு ஓங்கு என்ற அடைமொழியை கொண்ட நூல் எதுன்னு கேட்டுருவாங்க, பரிபாடல். அப்ப கொஸ்டின் பாருங்க, ஒரு பாடல்லே எப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, நல் என்ற அடைமொழியை கொண்ட நூல் நற்றிணை, நல்ல டேஸ் என்ற அடைமொழியை கொண்ட நூல் அப்படின்னு கேட்டுருவாங்க. ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துருவாங்க. நல்ல குறுந்தொகை ஐங்கு நூறு, திரும்பவும் சொல்றேன், ஐங்குறு நூறுக்கு எந்த அடைமொழியும் கிடையாது. ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என்று இத்திரட்ட எட்டு தொகை. அப்ப பரிபாடல், இந்த பதிற்று பத்து, ஒத்த பதிற்று பத்து இருக்குல்ல, அந்த ஒத்த பதிற்று பத்து யாருடைய சிறப்பை பத்தி பேசக்கூடிய நூல்னா, சேர மன்னர்கள் இருக்காங்கல்ல, சேர நாட்டை ஆண்ட சேர மன்னர்கள், அவங்களோட புகழை பத்தி பேசக்கூடிய நூல் சங்ககால நூல் வந்து எட்டு தொகையில இருக்கக்கூடிய நூல் பத்து பதிற்று பத்து. இது எப்படி பேர் காரணம் வருதுன்னா, இந்த நூலோட பாடல் எண்ணிக்கை, இந்த பதிற்று பத்தோட நூலோட பாடல் எண்ணிக்கை நூறு, நூறு பாடல்கள். அப்ப நூறு பாடல்களை எப்படி நம்ம இது பண்ணுவோம், மல்டிப்ளை பண்ணோம்னா பத்து இன்டு பத்து ஈக்குவல் டு நூறுன்னு சொல்லுவோமா? பத்து இன்டு பத்து ஈக்குவல் டு நூறு. அப்ப பத்து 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 இன்டு பத்து நூறு. அதுதான் காலப்போக்குல பதிற்று பத்து அப்படிங்கிற பேர் மாறிடுச்சு. அப்ப பதிற்று பத்து யாருடைய சிறப்பை பத்தி பேசக்கூடிய நூல்? சேர மன்னர்களின் சிறப்பை பத்தி பேசக்கூடிய நூல். ஓகே, கூடுதல் தகவல் இதெல்லாம் நமக்கு வரலாறுலையும் வரும், ஹிஸ்டரிலையும் படிப்போம், வரலாறுல படிப்போம், ஹிஸ்டரியில. சோ இருந்தாலும் கூடுதலா இப்ப படிக்கிறப்போ இத கூடுதல் தகவலா சொல்றோம். பத்து இன்ட்டு பத்து நூறு பாடல் சேர மன்னர்கள். இப்ப இந்த எட்டு தொகையை பத்தி அடுத்த அடுத்த ஸ்லைட்ல எட்டு தொகையை ஃபுல்லா நான் டீட்டெயிலா என்ன பாடல்கள் என்னன்னு எழுதி போட்டுறேன், ஏன்னா கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் ஆகுறதுனால. சோ இதை இப்ப இந்த பாடலை எப்படி இது பண்றேன்னு பாத்துக்கோங்க. நல் என்னும் அடைமொழியை கொண்ட நூல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு. திரும்ப திரும்ப சொல்றதுக்கு என்ன ரீசன்னா கொஸ்டின் இதுல இருந்து கண்டிப்பா வரும். ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் களி, கலியோடு அகம், அகம்னா அகநானூறு, புறம்னா புறநானூறு என்று இத்திரட்ட எட்டு தொகை. இது இது எல்லாம் சேர்ந்து, திரட்டனா என்ன? திரட்டனா சேர்ந்ததுதான் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் சேர்ந்ததுதான் எட்டு தொகை அப்படின்னு சொல்றாங்க இந்த பாடல். சரிங்களா? இப்ப எட்டு தொகை நூலை என்னென்ன பாடல், எத்தனை பாடல் அடிகள் பாடல் அடிகள் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். எட்டு தொகை நூல்கள்ல நற்றிணை, குறுந்தொகை, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை. இந்த இடத்துல ஐங்குறு நூறு. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு. கலினா கலித்தொகை, கலித்தொகை. அகம் புறம் இத்திரட்ட எட்டு தொகை. அகம்னா அகநானூறு, புறம்னா புறநானூறு. ஓகேயா? அகம் அகநானூறு, புறம் புறநானூறு. நற்றிணை, நற்றிணைக்கு என்ன அடைமொழி? ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். நல், நல் நற்றிணை. குறுந்தொகைக்கு என்ன அடைமொழி? நல்ல, நல்ல குறுந்தொகை. ஐங்குறுநூறுக்கு எந்த அடைமொழியும் கிடையாது. ஒத்த, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலித்தொகை. கற்றறிந்தார் ஏத்தும் களி, கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம், அகநானூறு புறநானூறு. ஓகே, சரி. இதை நம்ம இப்ப எத்தனை பாடலடிகள், ஆஹ் வரையடி, இதெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த எட்டு தொகை நூல்கள்ல நற்றிணை எத்தனை பாடல்? நானூத்தி ஒரு பாடல். நானூறு பாடல் தான் மொத்தம் நற்றிணையில. கடவுள் வாழ்த்தோட சேர்த்து நானூத்தி ஒரு பாடல் இருக்கு. ஓகே, நற்றிணையில மொத்தம் மொத்தம்னு கேட்டா நானூறு பா நானூத்தி ஒரு பாடல். நானூறு பாடல் பிளஸ் கடவுள் வாழ்த்து ஒண்ணு, மொத்தம் நானூத்தி ஒரு பாடல். அதே மாதிரி குறுந்தொகையில நானூத்தி ஒரு பாடல், நானூறு பிளஸ் கடவுள் வாழ்த்து ஒண்ணு. அதே மாதிரி ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறுல மொத்தம் ஐநூறு பாடல். இதை பார்த்தாலே தெரியும், ஐங்குறு நூறு, அஞ்சு ஐந்து குறு நூறு அப்படின்னா அதுலயே பாருங்க ஐந்துன்னு வந்துருச்சு. அப்போ ஐநூறு பாடல். பதிற்று பத்து நூறு பாடல் ஏற்கனவே சொன்னேன். ஆனா நமக்கு கிடைக்கப்பெற்ற எவ்வளவுதான்? எண்பது பாடல் தான் கிடைச்சிருக்கு. பதிற்று பத்துல நூறு பாடல் சொன்னாலும் நமக்கு கிடைக்கப்பெற்றவை அப்படின்னு வர்றப்ப எண்பது பாடல் தான் கிடைச்சிருக்கு. கிடைக்கப்பெற்றவையில எண்பது பாடல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. பரிபாடல் இருக்கிறதுலே கம்மியான பாடல்களை கொண்ட நூல் எட்டு தொகை நூல் வந்து பரிபாடல் தான். எழுபது பாடல்களை கொண்ட நூல் பரிபாடல். ஓகேயா, சரி. அதே மாதிரி கலித்தொகை, கலித்தொகை வந்து நூத்தி ஐம்பது பாடல். இந்த கலித்தொகையில ஐந்து பிரிவா பிரிப்பாங்க. நம்ம நிலத்தின் அடிப்படையில பிரிக்கிறோம்ல, முல்லை மருதக்களி, முல்லைக்களி, நெய்தல் களி, பாலைக்களி அப்படின்னு ஐந்து பிரிவா பிரிப்பாங்க. மருதம், முல்லை, நெய்தல், பாலை, குறிஞ்சி, முல்லை, குறிஞ்சி, முல்லை, மருதம். இதுல கலித்தொகையில ஐந்து பிரிவா பிரிப்பாங்க. குறிஞ்சி களி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இப்படி ஐந்து பிரிவா பிரிப்பாங்க கலித்தொகையில. சோ கலித்தொகையில மொத்தம் நூத்தி ஐம்பது பாடல்களை கொண்ட நூல் வந்து எட்டுத்தொகை நூல்ல கலித்தொகை. அகநானூறு, அதுலயே நமக்கு தெரிஞ்சிருச்சு அகம் நானூறு. அகநானூற பிரிச்சோம்னா அகம் கூட்டல் நா நான்கு கூட்டல் நூறு, அகநானூறு. புறம் நானூறு. அதே மாதிரி நாலு புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு. அப்ப நானூறு இதுல பேர்ல வந்துருச்சு பாருங்க, நானூறு பாடல்களை கொண்ட நூல் அகநானூறு புறநானூறு. இப்ப இதுல எப்படி சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நானூறு பாடல்களை கொண்ட நூல் அகநானூறு புறநானூறு நமக்கு நல்லாவே தெரியும். எட்டுத்தொகையில ரெண்டு கிளியர். இங்க நற்றிணை, நற்றிணைக்கு நானூறு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நா நாங்கிற ஃபர்ஸ்ட் வார்த்தை வருதா, அப்ப நானூறு. இங்க நானூறுக்கு நாங்கிற ஃபர்ஸ்ட் வார்த்தை வருது நானூறு. அது போக குறுந்தொகை, குறுந்தொகைக்கு நானூறு, நானூறு பாடல், நானூத்தி ஒரு பாடல் கடவுள் வார்த்தையோட சேர்த்து. இப்ப எட்டுத்தொகை நூல்ல அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, இது நாலும் நானூறு பாடல். இங்க பேர்லே வருது ஐங்குறு நூறு, ஐந்து கூட்டல் குரு கூட்டல் நூறு, ஐங்குறு நூறு. பிரிச்சு பார்க்கும் போது ஐநூறு பாடல்களை கொண்ட நூல். ஈஸியா நாம வச்சுக்கலாம். பதிற்று பத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் பத்து இன்ட்டு பத்து. ஆனா கிடைக்கப்பெற்றவை எவ்வளவுதான், எண்பது நூல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு, எண்பது பாடல் தான் கிடைச்சிருக்கு. பரிபாடல் எழுபது பாடல், கலித்தொகை நூத்தி ஐம்பது பாடல். சோ இந்த எட்டு தொகை நூல்கள்ல இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எத்தனை அடிகளை கொண்ட நூல் என்னென்ன ஏற்கனவே பல முறை கேட்ட கொஸ்டின், இதெல்லாம் பல முறை கேட்ட கொஸ்டின். அதுக்காக தான் டீட்டெயிலா நம்ம எழுதி போட்டு சொல்றோம். பல முறை இந்த கொஸ்டின்லாம் நிறைய வாட்டி கேட்டது, சரிங்களா? இதை அப்படியே நல்லா மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த எட்டு தொகை நூல்கள்ல பாடலின் அடிவரையறை, இதுவும் அடிக்கடி கேட்ட கொஸ்டின், கேட்கிற கொஸ்டின். அடிவரையறை ரொம்ப முக்கியமான விஷயம். இது எப்படியும் குரூப் டூ குரூப் ஃபோரு அதுல கேட்டுருவாங்க. ஸோ பாடல்களின் அடிவரையறை என்னன்னா, நற்றிணைக்கு எத்தனை அடிவரையறைனா ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு அடி அடிவரையறை. ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு அடிகளை கொண்ட நூல் வந்து எட்டு தொகை நூல்கள் எதுனா நற்றிணை. நாலு டு எட்டு என்னன்னா குறுந்தொகை, நாலு டு எட்டு. மூணு டு ஆறு, மூணு டு ஆறு என்னன்னா ஐங்குறு நூறு. பதிமூணு டு முப்பத்தி ஒன்னு அகநானூறு. இருபத்தஞ்சு அடியில இருந்து நானூறு அடி வரை பரிபாடல். இது ஐந்தும், இது நாலும் புக்ல இருக்கு. நம்ம தமிழ்நாடு சிலபஸ் புக்ல இந்த நாலும் இருக்கு. இது வெளியில இருக்கு. இதுக்கு புக்ல நம்ம கவர்மெண்ட் புக்ல எங்கேயும் இல்ல. சோ இது வெளியில இருந்து எடுத்த சோர்ஸ். பரிபாடலோட அடிவரையறை இருபத்தைந்து முதல் நானூறு வரை. இது அகநானூறு பதிமூணு டு முப்பத்தி ஒன்னு. அப்ப இருக்கிறதுலேயே எட்டு தொகை நூல்களுள் மிக குறைந்த அடிவரையறை கொண்ட நூல். நல்லா கேட்டுக்கோங்க, அடிகள் வேற அடி வரையறை வேற. பாடல் பாடல்களின் எண்ணிக்கை வேற, அடி அடி வரையறை வேற. பாடல்களின் எண்ணிக்கைனா மூணு டு ஆறு ஒரு பாடல் இருக்குன்னா அந்த மாதிரி எத்தனை பாட்டு எழுதியிருக்காங்கன்னா அதுதான் பாடலின் எண்ணிக்கை. ஆனா இங்க நம்ம பேசுறது என்னன்னா அடி வரையறை. ஒரு பாடல் எழுதணும்னா இத்தனை அடியில இருந்து இத்தனை அடிக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அப்ப ஐங்குறு நூறு இருக்கிறதுலே மிக குறைவான அடிவரை கொண்ட நூல் வந்து ஐங்குறு நூறு, மூன்று டு ஆறு அடி. ஓகேயா? நாலு டு எட்டு, இது அடிக்கடி ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட்டடா ஸ்டேபிளா கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின், ரிப்பீட்டட் கொஸ்டின், இதெல்லாம் அடிக்கடி கேட்டது. TNPSC ட்ரேட்மார்க் கொஸ்டின் இந்த கொஸ்டின்லாம். நற்றிணை எத்தனை அடிகளை கொண்டதுன்னா ஒன்பது டு பன்னெண்டு. அகநானூறு பதிமூணு டு முப்பத்தி ஓரு அடி. பதிமூணா அதை அப்படியே திருப்பி போட்டா முப்பத்தி ஓரு அடி. அகநானூறு அகநானூறு பதிமூணு டு முப்பத்தி ஒன்னு, பதிமூணு முப்பத்தி ஒன்னு அப்படி திருப்பி போட்டா அகநானூறு. இருக்கிறதுலே மிக அடிகளை மிக அதிக அடிகளை கொண்ட அப்படி கேட்டதில்லை இதுவரை கொஸ்டின். இருக்கிறதுலே மிக அதிக அடிகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்டா பரிபாடல். ஓகே, இருக்கிறதுலே மிக குறைவான அடி வரையறை கொண்ட நூல் அகநானூறு. சரி, மூணு டு ஆறு மூணு டு ஆறு ஐங்குறு நூல். அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் லெசன்ல பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப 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 ஃபேமஸான ஸ்டேட்மெண்ட், ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டும் கூட. நம்ம படிக்கும் போதே ரொம்ப நம்ம தமிழ எவ்வளவுலாம் புலவர் பெருமக்கள் நேசிச்சாங்க, எவ்வளவுக்கு நேசிச்சிருக்காங்க அப்படிங்கிற இந்த வார்த்தைய பார்க்கும் போதே நமக்கு தெரியும். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இந்த வார்த்தையை சொல்லும் போதே ஆஹ் எவ்வளவு ஒரு இதுவா சொல்லியிருக்காங்க, உணர்வோட அந்த தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றோட அவ்வளவு உள்ளம் நெகிழ்ச்சியோட நம்ம படிக்கிறவங்க நமக்கே நெகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா கா சச்சிதானந்தம், புலவர் கா சச்சிதானந்தம் சச்சிதானந்தம் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம ஒரு கால் மார்க் அரை மார்க்குக்காக ஒரு ஒரு மார்க் ரெண்டு மார்க்குக்காக நம்ம தமிழ் மொழியை விட்டுட்டு அதர் லாங்குவேஜ செலக்ட் பண்ற வழக்கம் நம்முடைய மாணவர்கள் மத்தியில, ஸ்கூல் மாணவர் மத்தியில இருக்கிறப்போ இந்த வார்த்தையெல்லாம் பாக்குறப்போ நமக்கே ஒரு உணர்வுபூர்வமான வார்த்தையா இருக்கு. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும், கா சச்சிதானந்தம் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இதுவும் கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானது. இதை யாரு சொன்னா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இல்ல இந்த ஸ்டேட்மெண்ட்டை யாரு சொன்னாங்க அப்படின்னா சோ கா சச்சிதானந்தம், சோ சச்சிதானந்தம் ஐயா அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஷார்ட்கட்லாம் வச்சு படிக்கக்கூடாது, இதை டைரக்டா அப்படியே படிக்க வேண்டியது. சோ இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நீங்க சொல்லி பாருங்க. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். சோ இன்னைக்கு வந்து இந்த நம்ம பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்போட அந்த முதல் பாடத்துல முதல் இயல் இருக்கக்கூடிய முதல் பாடத்துல அன்னை மொழியே அப்படிங்கிற பாடத்துல இருந்து நம்ம எல்லாத்தையும் விலாவாரியா பார்ப்போம் பார்த்தோம். முக்கியமா இந்த எட்டு தொகை நூல்கள்ல பாடல்களின் அடி எண்ணிக்கை, அடி வரையறை, எத்தனை பாடல்களை கொண்டது அப்படிங்கிறத தேர்வு நோக்குல முக்கியமா பார்த்தோம். தொடர்ந்து கவனிச்சுட்டு இருங்க நட்ராஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் TNPSC. எல்லாமே நம்ம பேசக்கூடிய எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அடிப்படையா வச்சு பேசுறோம். இனிமேவும் எதிர்காலத்திலையும் வரப்போற கொஸ்டின் பேட்டர்னும் இப்படிதான் இருக்கும். கொஸ்டினை மாத்தி மாத்தி ட்விஸ்டா கேட்பாங்களே தவிர கேட்ட கேள்வி அதே கேள்விதான், ஆனா ட்விஸ்டா கேட்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். TNPSC பொறுத்தளவு ஒன்னும் பெரிய டஃப்னஸான விஷயம்லாம் இல்ல. கொஞ்சம் ஆழ்ந்து நுழைஞ்சு படிச்சா TNPSC ஈஸியா குரூப் ஃபோரை கிளியர் பண்ணிடலாம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதிமூணாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாமோட எக்ஸாம் வந்து தேர்வு வந்து ஜூலை பதிமூணு. அதற்கான அறிவிப்பு வந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிட போறாங்க. இன்னும் ஒரு நான்கு மாத காலம் தான் இருக்கு குரூப் ஃபோருக்கு. இந்த வருஷம் வெளியிட்டாங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி எக்ஸாம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பருக்குள்ள ரிசல்ட் கண்டிப்பா வந்துரும். ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் இருக்கக்கூடியனால இந்த வருஷம் ரிசல்ட்டை வெளியிட்டு அடுத்த வருஷம் தேர்தலுக்குள்ள அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நம்ம கையில கிடைச்சிரும். சோ அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லிக்கொண்டு இந்த வகுப்பை இத்தோடு நிறைவு செய்து மேலும் நாளை வகுப்பை தொடரவிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. மேலும் எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.